இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து நச்சுப்பையில் என்னென்னலாம் கோளாறு வரலாம் சார், கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. முதல்ல நச்சுப்பை வந்துட்டு கர்ப்பப்பை மேலே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா கருவுற்ற கருவன்னு அந்த ஃபெலோப்பியன் டியூப் வந்து மேலே தான் இருக்கும், மேலே ஒட்டிக்கும். இது 99% லேடிஸுங்களுக்கு அப்பர் போல் ஆஃப் the யூட்ரஸ்னுவாங்க, மேல் பாகத்தில் இருக்கும். சில 20 பேருக்கு என்ன பண்ணணும்னா அந்த கருவுற்ற அணு கீழே விழுந்துடும். கீழே விழுந்துன்னா சர்விக்ஸ் அண்டை விழுந்துட்டா கீழே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து நஞ்சு கொடி கீழே வளருதுன்னு சொல்லுவாங்க. நஞ்சு கொடி மேலே வளரணும், ஆனால் நஞ்சு கொடி கீழே வளரும். ஏன் இப்படி வந்துட்டு நடக்குது 20% அப்படின்னா, அம்மா வந்து டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க, வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்காது, மூணாவது சரியாக சாப்பிட மாட்டாங்க, விட்டமின் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருக்கும், இவங்களுக்கும் சர்க்கரை வியாதி இருக்கும், பிபி கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும், பிஏஹெச்னுவாங்க, அந்த பிபி ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி கோளாறு இருந்தால் அங்கே போயிட்டு வந்துட்டு அந்த அப்பர் போலில் வந்துட்டு வளர்கிறதுக்கு சான்ஸ் இல்லாமல் கீழே தானாக வந்து கீழே வளர ஆரம்பிச்சிடும். இப்போ கீழே வளர ஆரம்பிச்சிட என்ன ஆகும் அப்படின்னா தலை வந்து சுத்தாது, இடுப்பு தான் கீழே இருக்கும். அப்போது குழந்தை வந்துட்டு கொஞ்சம் கம்மி வளர்ச்சி தான், உரு குலையாது, ஆனால் வளர்ச்சி கம்மியாகும். இப்போ இதுக்கான பயப்படணும் அப்படின்னா இந்த கீழே இருக்கிறதுனால அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அது ஒரு சொட்டு ரத்தம் வரும், ரத்தம் ஃப்ராங்க் ரத்தம் வரும், வலி இல்லாமல் ரத்தம் வரும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் ட்ராவல் பண்ணுறது, கோயில் போகிறது, குளம் போகிறது, கரடு முரடான பாதையில் போகிறதுல ட்ராவல் பண்ணுறது கம்மி பண்ணணும். இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, கீழே வந்து நஞ்சு இருக்கிறதுனால எப்படி சார் டெலிவரி ஆகும் அப்படின்னு கொஞ்சம் பயப்படுறீங்களா? பயப்பட வேணாம். கீழே வந்து நஞ்சு இருக்கும்போது கடவுளாக உங்களுக்கு வரப்பிரசாதம் கொடுத்துக்கிறார். ஏன்னா உங்களுக்கு எப்போ டெலிவரி பண்ணணும்னு டேட்டு டாக்டர் கொடுத்துக்கிறாங்களோ அந்த நேரத்தில் வலி எடுத்த உடனேயுமே அந்த கர்ப்பப்பை வாய் வந்துட்டு 10 சென்டிமீட்டர் விரிவடையும். ஏன் விரிவடையுதுன்னா அந்த 10 சென்டிமீட்டர் உள்ள குழந்தை தலை கீழே இறக்கிறதுக்காக போடும். ஸோ அது மாதிரி விரி வந்தோன்னா தலை வந்துட்டு நார்மலாக வெளியே வந்து டெலிவரி ஆகிடும், ஒன்றும் பயம் இல்லை. இப்போது சில நேரத்தில் 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டரு அந்த கர்ப்பப்பை வாயை வந்துட்டு டைட்டாக அடிச்சுக்கிறது வச்சுன்னா குழந்தை கீழே இறங்காது. அதுக்கும் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எப்போ EDD எப்போ வந்துட்டு டெலிவரி பண்ணுற டேட்டை கொடுத்துக்கிறாங்களோ அந்த டேட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அட்மிட் பண்ணிட்டேன் டெய்லி டாக்டருக்கு வந்துட்டு குழந்தை துடிப்பு எப்படி இருக்குது, குழந்தை வெயிட் இருக்குது, குழந்தை வந்துட்டு ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ் எதனா ஏற்படுதா, இல்லை நஞ்சு கொடியிலேருந்து ரத்தம் வருதா, இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வர நேரத்தில் அந்த 10 15 சென்டிமீட்டர் மேலே இருக்குது, அது வர முடியாதுன்ற பட்சத்தில் உடனே சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்துருவாங்க. இப்போல்லாம் 700-800 கிராம் குழந்தை எடுத்தால் கூட ஐசியூவில் பீடியாட்ரிஷியன் வந்து காப்பாற்றிடுறாங்க. அதனால் அதுக்கும் பயப்படாங்க. நஞ்சு கீழே இருக்குதுன்னு சொல்லிட்டு பயப்பட பயப்பட உதிரம் அதிகமாக போயிட்டு குழந்தை வந்துட்டு கொஞ்சம் ஆபத்து வரும். அதனால் நஞ்சு மேலே இருக்கிறது நல்லது. கீழே இருந்துடுச்சு, ஏதோ இருந்துடுச்சு, அதை பற்றி பயப்படுவானா. எர்லியராக ஒரு மாதத்துக்கு முன்னாடி அட்மிட் பண்ணி டெய்லி வந்துட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்து ஆபத்து மாதிரி இருந்துச்சுன்னா சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்துடலாம். ஒன்றும் பயப்பட வேணாம். நன்றி, வணக்கம்.